லைட்டாக கொஞ்சமாக சோறு மிஞ்சிட்டேன்டா தயவு செய்து கொட்டாதீங்க. அந்த சோறை வந்து நைட் வந்து கொஞ்சம் தண்ணி, அந்த சோறு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் சால்ட் போட்டுட்டு மூடி வச்சிருங்க. வச்சுட்டு விடிய வந்து பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டு விரும்பினா சாப்பிடுங்க. இல்லை உங்களுக்கு பச்சை மிளகாய் ஸ்கிப் பண்ணுறேன்னா ஸ்கிப் பண்ணுங்கள், வெங்காயம் ஸ்கிப் பண்ணுறேன்னா ஸ்கிப் பண்ணுங்கள். என்னெல்லாம் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் பிணைஞ்சு குழைச்சிட்டு விடிய வெறும் வயிற்றுல குடிச்சிருங்க. அந்த சோறையும் சாப்பிட்ருங்க. அது வந்து ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு விஷயம். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எக்ஸ்ட்ராவாக நான் இதில் கொஞ்சம் மல்லியில் ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு அந்த மல்லியில் பிடிக்கும். ஸோ நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்படி நைட் ஓவர் நைட் வந்து ஊற விட போகிறேன். மார்னிங் வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் லெமனும் விட்டுட்டு சாப்பிடுவேன். இதே தயிர் இருக்குமா இருந்தால் தயிரையும் விட்டு அப்படியே மூடி வச்சுட்டு விடிய சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பர். நான் இது கூட சியா சீட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சியா சீட்ஸ் வந்து நாங்கள் எவ்வளவு ஊற விட்டு சாப்பிட்றோமோ அவ்வளோத்துக்கு நல்லா. ஸோ நான் இப்போ வந்து இதை நைட் இதோட சேர்த்து ஊற விட்டுட்டு விடிய எடுக்க போகிறேன். மக்னீசியம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிற ஆட்களுக்கு வந்து இந்த சியா சீட்ஸ் ரொம்ப நல்லது. அதே நேரம் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிற ஆட்களுக்கும் சியா சீட்ஸ் ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க விரும்பினா. ஸோ நான் இதை வந்து விடிய எப்படி இருக்குமென்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இது நல்லா ஊறி கிடக்கு. இப்போ இதுக்குள்ள பச்சை மிளகா வெங்காயம் ஆட் பண்ணிக்கொள்ளுவோம். பச்சை மிளகாய் நல்லா பிஞ்சு மிளகாய் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறமா ஒரு பாதி எலுமிச்சம் பழத்தை புழிஞ்சு விட்டுக்கொள்ளுவோம். அப்புறமா தான் முக்கியமான விஷயம். இது யாருக்கும் கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் கரண்டியால் வேண்டாம் மசி கடைஞ்சி கொள்ளுங்க. கடை ரெண்டமாய் தான் அதை சொல்லலாம். பட் இது நான் தான் சாப்பிட போகிறேன். ஸோ நான் இந்த கையாலேயே இதாண்டி கொள்கிறேன். கூடவே இது கையால் பிணையும் போது அது என்னென்னு சொல்கிற ஒரு ட்ரெடிஷ்னல் மாதிரி தான். இந்த குலசோறு இப்படி கையால் குழைச்சின்னு கூட்டாஞ்சோறு சாப்பிட்றோமோ அப்படி. ஸோ இது இப்படி நல்லா கசக்கி இந்த வெங்காயம் பச்சை மிளகாயோட இந்த சோறு வந்து நல்லா பிணையும் போது அதில் அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த லெமனும் அட் ஆகி சால்ட்டை வந்து உங்களுக்கு அளவாக ஆட் பண்ணிக்கொள்ளுங்க பார்த்துட்டு. ஸோ நல்லா இதை அப்படி கரைச்சிட்டு நீங்கள் வேணும்னா கொஞ்சம் உங்களுக்கு கூலாக சாப்பிட, சில்லுன்னு சாப்பிட, வெக்க காலத்தில் சாப்பிடன்னு சொன்னால் நீங்கள் நான் நேற்றே சொன்ன மாதிரி தயிர் ஊற விடலாம். இல்லைன்னு சொன்னால் தயிரை இந்த ஸ்டேஜில் கூட விட்டு மிக்ஸ் பண்ணி இப்படி கரைச்சி கொள்ளலாம். இல்லை நல்ல குளிர் தண்ணி விட்டுட்டு நல்லா சில்லுன்னு குடிக்கலாம். அது உங்கள் விருப்பம். அவ்வளவுதான். அப்படியே இதை குடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.